Video பார்த்துட்டு இருக்க நண்பா நண்பிஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் இருக்கிற ராமர் கோயிலோட கும்பாபிஷேகம் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருந்தாங்க சொல்லணும். கோயிலுக்குள்ளே இருக்கிற ராமர் சிலையோட பிரதிஷ்டைக்காக எல்லா ஏற்பாடும் நடத்தப்பட்டுச்சு. இந்த கும்பாபிஷேகத்தை நேரில் பார்க்கறதுக்கு நிறைய விஐபிஸ் வந்திருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி ராம் லல்லா அப்படிங்கிற ஒரு குழந்தை ராமர் சிலைக்கு பிரதிஷ்டை செஞ்சார். அதுக்கப்புறம் இந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்கிட்டு ராமரை வழிபட்டாருங்க. இவருக்கு முன்னாடியே ராமர் கோயில் திறப்பு விழாவில் கலந்துக்கிறதுக்காக ரஜினிகாந்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சென்னையிலேருந்து அயோத்திக்கு புறப்பட்டு வந்தார். இன்னும் ஆக்டர் தனுஷுக்கும் அழைப்பு வந்திருந்த நிலையில் அவர் அவரோட பையனோட நேற்று ரஜினி வந்த அதே ஃப்ளைட்டில் வந்திருந்தார். அந்த நிலையில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராமர் கோயில் திறப்பு விழாவில் ராமரை வழிபட்டு கலந்துக்கிட்டாங்க. உங்களில் எத்தனை பேர் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு ராமரை பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்டில் ஜெய் ஸ்ரீராம்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் சொல்லிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.